முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாக்கவும் பாலின சமத்துவத்தை ஊக்குவிக்கவும் தமிழக அரசால் செயல்படுத்தப்படும் ஒரு திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் ஒரு பெண் குழந்தை இருந்தால் ரூபாய் 50,000 மற்றும் 2 பெண் குழந்தைகள் இருந்தால் தலா ரூபாய் 25,000 வைப்பு நிதியாக வழங்கப்படும். திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். நோக்கம்: பெண் சிசுக்கொலையை தடுத்தல், பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமைகளை பாதுகாத்தல், பெண் குழந்தைகளின் மேம்பாட்டிற்கு உதவுதல் மற்றும் பாலின சமத்துவத்தை ஊக்குவித்தல். நிதியுதவி: ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் ரூபாய் 50,000 வைப்பு நிதி வழங்கப்படும். 2 பெண் குழந்தைகள் இருந்தால் தலா ரூபாய் 25,000 வைப்பு நிதி வழங்கப்படும். தகுதிகள்: குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 1,20,000க்கு மிகாமல் இருக்க வேண்டும். பெண் குழந்தைகள் 18 வயது வரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு முறையை பின்பற்றுதல். திட்டத்தின் பயன்கள்: பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்திற்கு உதவும் வகையில் வைப்பு நிதி வழங்கப்படும். பெண் குழந்தைகளின் மேம்பாட்டிற்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: இந்த திட்டத்தில் பயனடைய தேவையான ஆவணங்களுடன் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டம் பெண் குழந்தைகளின் மேம்பாட்டிற்கு ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகிறது.